அதாவது ருத்ராட்சம் வந்து பொதுமக்கள் எல்லாருமே அணியலாமா, இல்லை ஆன்மீகவாதிகள் மட்டும்தான் அணியலாமா?
யாரோ அப்படிலாம் இல்லை, பசங்கள்லாம் தமாசு கட்டின்னு போகிறாங்களே. என்ன நான் போடுறதில்லை எதையும்.
சரி
நான் அண்ணாக்கு கட்டுறதில்ல, உத்ராட்சம் கட்டுறதில்லை. ஏன்னா எனக்கு வந்து இந்த கொட்டைங்களை விட கடவுள் மேலே நம்பிக்கை ஜாஸ்தி.
சரி
அதனால் இந்த கொட்டையெல்லாம் என்னை காப்பாற்றிடாது, கடவுளால் தான் காப்பாற்ற முடியும். அதனால் இந்த கொட்டைங்களெல்லாம் நான் கட்டுறதும் கிடையாது, அதை நான் யாரும் கட்டிக்கணும்னு சொல்கிறதும் கிடையாது.
சரி சரி.
இது வந்து அவங்கவுங்க திருப்திக்கு கட்டிக்கிறது. ஒரு கிறிஸ்டின் கட்டிப்பானா, முஸ்லீம் கட்டிப்பானா? இந்துக்களில் உத்ராட்சம் கட்டியிருந்தாங்க அப்போது. இங்கே கட்டிப்பாங்க, இங்கே கட்டிப்பாங்க, கழுத்தில் போட்டுப்பாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா கடவுளுக்கு உத்ராட்சத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. எண்ணிக்கை போகணும். இப்போல்லாம் டைம் பீஸுக்குது, செல்லுக்குது, அதில் மணி பார்த்துக்கிறீங்க. அப்போ வந்து ஒரு மந்திரம் சொல்லும் போது அது இத்தனை உரு கொடுக்கணும்னு இருக்குது. அந்த உரு கொடுக்கறதுக்கு எண்றதுக்காக அந்த கொட்டைங்களை கட்டின்னு இருந்தாங்க. ஆனால் அது இப்போ ஸ்டைல் ஆகி போச்சு. அதுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இருக்குதா எனக்கு தெரியலப்பா. அதை நான் கட்டுறதும் கிடையாது. ஏன்னா நான் கொட்டையை விட கடவுளை ரொம்ப நம்புருவேன். அதனால் இந்த கொட்டை என்ன காப்பாற்றுறாது, கடவுளை கை விட்டாதான் இந்த கொட்டையை எங்கேருந்து காப்பாற்ற போகுது. அதனால் இந்த கொட்டை மேலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாதுப்பா. அவ அவ ஊரை வச்சு வரைஞ்சி அதை அவன் 5 கண்ணு 3 கண்ணு 4 கண்ணுன்னு எடுத்துன்னு வருவான். அதெல்லாம் நிஜமா? எப்படி இது ஏமாத்துறது இல்லை இது? அதனால் அந்த கொட்டை எல்லாம் அதுவும் சாத்துக்கொடி இருக்குது, திராட்சை இருக்குது, அது மாதிரி அது ஒரு கொட்டை. அதுக்கும் கடவுளுக்கு என்ன சம்பந்தங்குது?
இல்லை, ஆதி காலத்துல இருந்தே அது வந்து
ஆதியில கட்டியிருந்தான். இந்த காலத்துல நீ ஆதியில இருந்த மாதிரியா இருக்கிற? அவன் குடியும் போட்டிருந்தான், இது கம்மல் போட்டிருந்தான், நீ பேண்ட் ஷர்ட்ல போட்டுங்கிற. ஆதியை பத்தி பேசாத, இன்னைக்கு பத்தி பேசு. ஆதியில மனுஷன் சுத்தமானவனா இருந்தான், கெட்ட எண்ணம் இல்லாதவனா இருந்தான், நல்லதையே செய்யணும்னு விரும்பினான். அவனையும் உன்னையும் ஒன்னாக்காத. ஊர்பட்ட கெட்ட அந்த உள்ளத்துக்குள்ள வச்சுக்கின்னு கொட்டை கட்டிக்கின போயிடுமா எல்லாம். மனசை வெள்ளையாக்க கத்துக்குங்க, அதுதான் உலகத்துக்கு உபயோகப்படும். எந்த கொட்டையும் உபயோகப்படாது. அதனால ஆதியில கட்டியிருந்தான், ஆதியில கோமணம் கட்டியிருந்தான், நீ திரும்பி கோமணம் கட்டினிப்போ. எது உனக்கு சௌகரியமாகுதோ அதை மட்டும் எடுத்துக்கிறீங்க, எது உங்களுக்கு பாதிப்பாகுதோ அதை விட்டுடுறீங்க. அதனால இந்த கொட்டையெல்லாம் நான் நம்புறது இல்லை சாமி. சொல்லு.
இல்லை, அதாவது உலகத்தில் உள்ள அனைத்துமே சிவனால் படைக்கப்பட்டதுங்கிறப்ப சிவனுக்கென்று எதுவும் தனிப்பட்ட சொத்து இருக்கா?
ஆமாம், எதுவும் கிடையாது. உலகமே அவன்தாச்சு, அவனுக்கு தனிப்பட்ட சொத்து. எங்க பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு சொத்து இருந்தால் இது உந்துன்னு சொல்லுவேன்,
அப்புறம் எப்படிங்க சிவன் சொத்து குலநாசம்ங்கிறாங்க?
அது வேற விஷயம். அதெல்லாம் உனக்கு தேவையில்லாது, அது ஞானிக்கு போகிறவனுக்கு சொல்கிறது. அது நான் கோயிலில் திருடி சம்பாரித்து சாப்பிட்றான், நாசனமாக போத குடும்பம் ஓஹோன்னு இருக்குது.
சரிங்க.
சிவன் சொத்துன்றது விந்து, அதை மேலே ஏற்றிட்டா குலம் கிடையாது, வம்சம் கிடையாது. அதனால சிவன் சொத்து குலம் நாசனம். சிவன் சொத்துன்னா விந்து, அது சிவன் சொத்துன்னா கோயிலில் இருக்கிற பொருள் இல்லை. இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு, எல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம்.
எவன் ஒருத்தன் சிவத்தை நாடி போனானோ அவன் விந்த வெளியேற்றாம மேலே ஏற்றும் போது குலம் நாசனம், அவனுக்கு வம்ச விருத்தி கிடையாது. அதான் சிவன் சொத்து, குல நாசனம். கோயிலில் வச்சுக்கிற அண்டா குண்டாலாம் சிவன் சொத்து கிடையாது, அது மனுஷன் கொடுத்தது. அதனால குல நாசனம்லாம் நினைக்காதீங்க. சொல்லுங்க.
அதாவது கடவுள் வந்து எங்கும் இருக்கார், எதிலும் இருக்கார் அப்படிங்கிறப்ப அந்த தெய்வத்துக்காக வந்து ஏன் ஒரு கோயில் கட்டணும்?
ஆமாம்,
ஒரு இடத்துல இங்கே தான் வந்து கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லி.
அவன் அவன் ஊரில் மனுஷங்கிறான்ல, ஒரே ஒரு கோயில் கட்டி வச்சுட்டா ஊரில் இருக்கிற எல்லா ஊரில் இருக்கிறவனும் போக முடியுமா? அதனால ஊருக்கு ஒரு கோயில் வேணும். ஏன்னா நான் பல முறை சொல்லிக்கிறேன், கோயில் இல்லை கடவுள் உனக்குள்ளக்கிறாருன்ட்டு. அதனால் நீ கும்பிட்றதுக்கு ஒரு இடம் வேணும். அதனால ஊர் ஊராக அந்தந்த மக்கள் கோயில் கட்டிங்கன்னா அங்கங்கே வழிபடுறாங்க. ஒரே ஒரு கோயிலை கட்டி வச்சுட்டு உலகம் ஃபுல்லாக கும்பிட முடியாது. உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஒரே இடத்துல போனால் செத்து தான் போவான் நசுங்கி. அதனால் ஊருக்கு ஒரு கோயில் அவசியம். அவ்வை சொல்லுது, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். கோயில் எதுக்கு போகணும்னா ஒழுக்கம் வர்றதுக்கு கோயில் அவசியம்டான்னா. இல்லைன்னா ஒழுக்கமாக இருக்க மாட்டான், காட்டு மனுஷன் மாதிரி வாழ்வான், மிருகம் மாதிரி ஆயிடுவான். அப்போ கோயில் இருந்ததுன்னா ஒரு பக்தி, நல்ல அறிவுகள் வளரும் அப்படின்றதுக்காக கோயில் கட்டி வச்சாங்க. சொல்லு.
ஐயா, அதாவது இந்த கோவிலில் வந்து பிரகாரம் சுற்றி வந்து கடைசியாக கும்பிட்டு விழுகும்போது வடக்க தான் தலை வச்சு கும்பிட்டு விழுகணுங்கிறாங்களே, எதுக்காக?
சரி, இதெல்லாம் மனுஷன் வச்சுக்கிறது. சாமி எப்போ சொல்லிக்குதா நீ வடக்க வச்சு கும்பிடு தெற்க வச்சு கும்பிடுன்ட்டு?
இல்லை அதுக்கும் அறிவியலுக்கும் எதுவும் சம்மந்தம்?
ஒரு சம்பந்தமும் கிடையாது. அறிவியல்ன்றது நீ தான். நீ எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் அறிவியல் தான். இந்த பக்கம் பார்த்தா கிழக்க பார்த்தா அறிவியல் இல்லை, மேற்க பார்த்தா அறிவியல் இல்லை, தெற்க பார்த்தா அறிவியல்னு அது அறிவியல் சொல்லி வச்சு உன்னை ஒரு பயம் பொத்தி இப்படியெல்லாம் ஒழுக்கத்துக்கு எடுத்துன்னு வரத்துக்கு அதெல்லாம் வச்சாங்க. ஆனால் அறிவியலுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அறிவியல் வந்து சாமி கும்பிட்றது அறிவியல். எந்த மதத்திலையும் இல்லாத ஒரு சிறப்பு இந்து மதத்தில் அறிவியல் பூர்வமாக தெய்வத்தை வழிபட வச்சான். ஒரு கோயில் உள்ளே போனீங்கன்னா அது எவ்வளோ பெரிய கோயிலாக இருந்தாலும், எப்படி பெரிய பெரிய சாமியாக இருந்தாலும் முன்னாடி ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். பிள்ளையார் கோயிலாண்ட போய் ரெண்டு கொட்டு போட்டுக்கின்னு மூணு பக்கம் சுற்றி வந்து தோப்பகரணம் போட வச்சான். இது அறிவியல் பூர்வம். ஏன்னா அங்கே பிள்ளையார் உன்னை தோப்பலம் போட சொல்ல, போட்டீங்கன்னா உன் உடல்நிலை சீராக இருக்குன்றதுக்காக தோப்பலம் போட வச்சான். இப்படி ஒவ்வொரு சாமியாண்டியும் ஒவ்வொரு விதமாக கும்பிட வச்சது அறிவியல் பூர்வமாக வச்சான். உலகத்தில் இன்னைக்கு புது புது மதங்கள் தோன்றுச்சு. ஆனால் எல்லா மதமும் இந்து மதம் எப்போ தோன்றுச்சுன்னே தெரியாது. ஆனால் இந்து மதம் முட்டாள் மதம்னு கூட சொல்லுவான். ஆனால் அந்த முட்டாள் கும்பிடுற மாதிரி தான் உலகத்தில் இருக்கிற எல்லா மதமும் சாமி கும்பிடும். அது கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, புத்த பிச்சா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தலையை கீழே வச்சு புட்டத்தை தூக்கி தான் சாமி கும்பிடுவோம். இதுதான் வழிமுறை. மதம்ன்றது அங்கே இல்லை. இது அறிவியல் பூர்வம். உன் உடல் நீர் ஆகப்பட்டது, உன் மூளைக்கு வந்து அந்த நீர் திரும்பி உன் இடுப்புக்கு போச்சுன்னா நீ மனிதனாக இருப்ப, மிருகமாக மாற மாட்டேன்றதுக்காக கும்பிட வச்சான்.
சொல்லு.
ஐயா, அதாவது வால்மீகி எழுதுகிற ராமாயணத்தில் ராவணனை பற்றி அந்த அளவுக்கு நல்லா புகழ்ந்து எழுதியிருப்பார்.
ம் சரி
கம்பர் எழுதின அந்த ராமாயணத்தில் வந்து ராவணனை வந்து ஒரு அரக்கனா சித்தரிச்சிருக்காரு.
சரி.
ராவணனுங்கிறவன் ஒரு தமிழன் இல்லையா?
தமிழன் யார் பார்த்தது? யாருன்னா இருக்கிறான்னா பார்த்தவன்?
இல்லைங்க, அதாவது தமிழன்
பார்த்தவன் யாருன்னா ஒருத்தங்கிறான்னா?
எல்லாம் சொல்லப்பட்டது தான்.
சொல்லப்பட்டது எழுதப்பட்டது தான். எழுதப்பட்டதை வச்சு தான் படிச்சுன்னுக்கிற. நீ எழுதும்போது ஒரு மாதிரி எழுதுவேன், நான் எழுதும்போது ஒரு மாதிரி எழுதுவேன் அப்படின்னு ஒரு ஆளே கிடையாது. ராவணன் வந்து சிவபக்தன். அவன் போய் சீதையை தூக்குவானா அது அவன் பொண்ணுன்னு தெரியாதா? ஆனால் கதையில் அப்படிதான் இருக்குது. கதையை வந்து வாழ்க்கைக்கு எத்தனை வராதிங்க, கதையை கதையாகவே படிங்க. எனக்கு வந்து எல்லாரும் எல்லா மனுஷனும் சிறந்தவன் தான், எல்லா மக்களும் சிறந்தவன் தான். என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, விவேகானந்தர் இந்திய பெண்களை பற்றி உயர்த்தி பேசிக்கிறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. உலக பெண்கள் எல்லாரும் உயர்ந்தவங்க தான். உலக பெண்கள்னு ஒன்று இல்லைன்னா ஆண்கள்னு ஒன்று இல்லை, ஆண்கள்னு ஒன்று இல்லைன்னா உலகம்னு ஒன்று இல்லை. அதனால் தமிழ்நாட்டு பெண்கள் தான் உயர்ந்தவங்கன்னு பேச முடியுமா? தப்பு இல்லையா அது? எல்லா நாட்டு பெண்களும் உயர்ந்தவங்க, எல்லா நாட்டு ஆண்களும் உயர்ந்தவங்க, எல்லா நாட்டு மொழியும் உயர்ந்த மொழி தான். என் மொழி உயர்ந்தது, உன் மொழி நீ கண்டது தமிழ், நீ காணாதது எவ்வளோ ஆகுது. அதனால் அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
சரிங்க ஐயா, அந்த சிவனுடைய பாதம் வந்து சிதம்பர பதம்னு சொல்கிறாங்க. சிதம்பர பதம்னா
சிவனுடைய பாதமெல்லாம் எங்கேயுமே இங்கே கிடையாது.
ஆ சரி
சிவன் கை கால் வச்சுக்க நடந்துக்குன்னு இல்லை.
சரிங்க.
சிதம்பரம் என்னன்னா ஒன்றும் இல்லாதது அப்படின்றது தான் சிதம்பர ரகசியம். மூலஸ்தானத்தில் போய் மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்க, ஓப்பனாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? ஒன்றுமே இல்லாதது சிவம். என்ன அதை விட்டுட்டு நம்ம சிவ பாதங்க இதெல்லாம் எங்கேயும் கிடையாது. என் காலை கூட வெட்டி வச்சு போட்டு தான் சிவன் காலுன்னு சொல்லிடலாம். சிவன் என்ன பாதம் பச்சுன்னா பூமி அழிஞ்சிருமா? சொல்லுமா.
இல்வாழ்க்கையில ஈடுபட்டவங்களுக்கும், ரிஷிகள், பிதுர்கள், தேவர்கள் அவங்களுக்கு பித்ரு.
சரி சரி. பித்திருக்கல்லா? பித்திருக்கள் வேற, ரிஷிகள் வேற, தேவர்கள் வேற.
ஆமாங்க.
வேற வேற சொல்லு.
அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஹோம்.
பித்திருக்கள் என்றவன் செத்து போனவன், தேவர்கள் என்றவன் கடவுளை தேடின்னு இருக்கிறவன், ரிஷிகள் என்றவன் மேல் லோகத்தில் இருக்கிறவன்.
ஆமாங்கய்யா. ம், ம்.
நீ யாரை பற்றி கேட்குற சொல்லு.
இந்த 5 பேருக்கும் வந்து ஹோமங்கள், யாகங்கள் நடத்துவதற்கு சரியான விஷயமா அப்படின்னு கேட்குறாங்க.
வசதியை பொறுத்து தான் ஆகுது. இப்போ எனக்கு வசதி கிடையாது, நான் எந்த ஹோமமும் நடத்ததில்லை, எந்த யாகமும் நடத்ததில்லை.
சரிங்கய்யா. சரிங்க.
உங்ககிட்ட வசதி இருந்ததுன்னா யாகங்கள் நடத்திட்டு அதில் 1 லட்ச ரூபாய் போட்டு கொளுத்தி போட்டு உன் புடவை ஜாக்கெட்டெல்லாம் போட்டு கொளுத்துட்டா அது யாகமாயிடும். வசதியை பொறுத்து தான் யாகங்கள்லாம். வசதி இல்லைன்னா ஒரு யாகமாக நடத்த முடியாது.
சரிங்க.
இந்த யாகங்கள் யாரும் நீ யாகம் நடத்துறியா இல்லையான்னு அவங்க மேலேருந்து உன்னை பார்த்துன்னு இல்லை.
ம், ம்.
இதெல்லாம் உன் நினைவுக்கு செய்கிற வேலையை தவிர அவங்க எங்கேயாவது யாகம் நடத்த எனக்குன்னாங்களா?
இல்லைங்கய்யா.
அவங்க அதை பற்றியே நினைக்க, உலகத்தை பற்றியே நினைக்காதவங்க நீ யாக நத்தத்தையா நினச்சின்னு போடுறாங்க.
கண்டிப்பா.
அதனால் இந்த செயலெல்லாம் உன் பயத்துக்காக செய்யப்படுற செயலை தவிர அவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சரி.
சொல்லு சாமி.
சிவவாக்கியர் வந்து மூட நம்பிக்கைகளை ஒழிக்கணும்னு சொல்லி ரொம்ப பாடுபட்டு நிறைய புத்தகங்கள்லாம் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு.
சரி
அதில் ஓடி ஓடி உட்கலந்த சோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி வாடி மாண்டு போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியன்னு சொல்கிறாரு.
சரி சரி
அப்போ எத்தனையோ கோடி பேர் கடவுளை நோக்கி தேடி செத்து போயிட்டாங்க, ஆனால் கடவுளை கண்டுபிடிக்க முடியல அப்படின்றாரு அவர்.
சரி, ஆமாம்,
அதுக்கு கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்கள் இதில் என்ன நீங்கள் வந்து அந்த பாமர மக்களுக்கு, கடவுளை தேடி அலையிறவங்களுக்கு நம்ம ஆசிரம சார்பாகவும் உங்கள் சார்பாக, ஏன்னா உலகம் பூரா உங்கள் சீடர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை
சரி. இப்போது அவர் முதல் பாடலில் என்ன சொல்கிறாரு? ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோன்ட்டார்.
சொல்கிறார்.
கடவுள் என்ற பொருளை மலை காடு மோடெல்லாம் தேடி திரிஞ்சு, அது கடவுள் என்ற பொருள் ஒரு ஒளி. அந்த ஒளியை தேடி உலகம் ஃபுல்லாக திரிஞ்சு எங்கேயுமே கிடைக்காத செத்தவன் எவ்வளோன்னு எண்ண முடியாதுடான்னு ஒரு இடத்துல சொல்கிறார்.
சொல்கிறாரு.
இது இப்படிலாம் தேடினா கடவுள் கிடைக்க மாட்டாருப்பா. சரி, எப்படிப்பா தேடணும்னா உனக்குள்ள தேடணுன்றாரு.
ம்.
அடுத்த பாட்டில் என்ன சொல்றாரு? உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையே சத்தியம்ன்றார். இங்கே அங்க தேடி தேடி வெளியெல்லாம் தேடினடா, கடவுளுக்கா கண்டுபிடிக்க முடியல.
சரி.
ஆனா கடவுள் எங்க இருக்கிறாருன்னு நீ தெரிஞ்சுக்கின்னு தேடு, உனக்குள்ளவே இருக்கிறாரு.
ஆ.
உனக்குள்ளவே தேடி உன்னுடைய உயிர் மூச்சையோட நீ உன்னுடைய எண்ணங்கள் கலந்து நீ அதுவாயிடு, அது நீ ஆயிடு.
ம்.
இந்த உடல் பற்ற விட்டு உயிர் பற்ற வை, கடவுளை நீ அறியலாம் அப்படின்னு அந்த பாடல்ல ரெண்டாவது பாடல்லையே சொல்றாரு.
சரி. சொல்கிறார்.
அவ்வை என்ன சொல்லுது? எள்ளு இருக்குது இல்லை, எள்ளு.
ஆமாம்.
அந்த எள்ளை பார்த்தா எள்ளு தான் தெரியும், என்ன தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. ஆனா எள்ளு தெரியும்.
ஆமாம்.
அது மாதிரி மனிதனை பார்த்தா கடவுள் தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. ஆனா எள்ளுக்குள்ளதான் எண்ணெய் இருக்குது இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
அந்த மாதிரி மனிதனுக்குள்ளதான் கடவுள் இருக்குது.
ம்.
ஆனா மனித தோற்றம் மனிதன் தான் தெரியும், கடவுள் உள்ள இல்லைன்னா மனிதன்ற ஒருத்தன் இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டான்.
அப்போ எள்ளுக்குள்ள எண்ணெய் இருக்கிற மாதிரி மனிதனுக்குள்ள இறைவன் ஒளியாவே இருக்கிறான்.
சரி.
அந்த ஒளியை தேடி கண்டுபிடிக்கணும் சாமி.